Hi friends, welcome to SRK home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான பருப்பு பாயாசம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு பாயாசம் செய்யறதுக்கு 1/2 கிலோ பாசி பருப்பை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து இந்த மாதிரி ஒரு தவாவை கேஸில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பருப்பை இது கூட போட்டுக்கலாம். பருப்பு இதில் போட்டுட்டு இதில் இருக்கிற தண்ணி லைட்டாக சுண்டுற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து விடுங்க. இந்த பருப்பில் லைட்டாக தண்ணி ட்ரை ஆனனும் இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இந்த பருப்பு நல்லா மணமாக ஆகிற வரைக்கும் வறுத்து விடுங்க. ஏன்னா பருப்பை வந்து இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது பாயாசம் வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இந்த பருப்போட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இந்த பருப்போட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பருப்பை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இது வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இந்த பருப்பை குக்கரில் போட்டு இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். அதை சேர்த்திட்டு இது க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் மட்டும் வச்சு கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த பாயசத்துக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நான் 1/2 கிலோ பருப்புக்கு 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு நார்மலாக போதும் அப்படின்னாக்கா 1/2 கிலோ பருப்புக்கு 1/2 கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா 1/2 கிலோ பருப்புக்கு 3/4 கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாக போதும் அப்படின்னாக்கா 1/2 கிலோ பருப்புக்கு ஒரு 350 கிராமு 400 கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் அது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பருப்பு வேகிறதுக்குள்ளார வெள்ளைப்பாகு காசிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை இது கூட சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா உருகி இந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு இதை நல்லா மெல்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே பண்ணிக்கலாம்.
இந்த பாகு வந்து ஜஸ்ட் வந்து இந்த வெல்லம்லாம் இப்படி மெல்ட் ஆனால் போதும். இதுக்கு கம்பி பதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு மெல்ட் ஆனால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் கொஞ்சம் ஹீட் ஆனனும் அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம்.
நெய் கொஞ்சம் ஹீட் ஆனனும் அதில் ஒரு அரை கப் அளவுக்கு முந்திரி. முந்திரி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. முந்திரியை இந்த நெய்யில் வந்து லைட்டாக இப்படி கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது ஒரு 2 செகண்ட் வந்து இந்த மாதிரி வணக்கி விட்டிங்கனாக்கா அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ரைசின்னு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரைசினும் உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிங்க. ரைசினை சேர்த்திட்டு இந்த ரைசின் எல்லாம் நல்லா கொஞ்சம் அந்த பலூன் மாதிரி உப்பி வரும், அந்த அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கனாக்கா இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். 2-3 விசில் விட்டுட்டிங்கனாக்கா பருப்பு ரொம்ப குழஞ்சிருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் பாயசத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ண இந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக நெய் இருக்கும். அந்த நெய் கூடவே நம்ம வேக வச்ச இந்த பருப்பை சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பருப்பை இது கூட சேர்த்திட்டு அது கூடவே நம்ம காய்ச்சி வச்ச இந்த வெள்ளைப்பாகு அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டு வடிகட்டி சேர்த்திக்கலாம். ஏன்னா அதில் கல் ஏதாவது இருக்கும், அதுக்காகத்தான். வெள்ளைப்பாகு இது கூட சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது கூட நான் ஒரு தேங்காவோட பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் சேர்த்திட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த மாதிரி கேஸ் ஸ்லாபில் ஒரு 4-5 ஏலக்காய் வச்சுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சர்க்கரை அதை சேர்த்திட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி விட்டுற கட்டையை வச்சு இதை லைட்டாக இப்படி நசுக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காவையும் சர்க்கரையும் இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சுக்குங்க. பொடிச்ச இந்த ஏலக்காய் வந்து இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இந்த பாயசத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் தீஞ்சிரும். அடுத்து இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் திராட்சையும் அதையும் இது கூட சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு நல்லா ஒரு விஷம் மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க கேஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பாயாசம் நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சோன்னும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. பாயாசம் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஆற ஆற கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும். இந்த பருப்பு பாயாசத்தை வந்து நான் சொன்ன மெத்தடிலேயே நான் சொன்ன ரேஷியோவை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இதில் சேர்த்துக்கிட்டா தான் இந்த பாயாசம் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் இந்த பருப்பு பாயாசம் வந்து நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.